இனிதே துவங்குகிறது. மேடை விருந்தினர்கள் அனைவரும் பாரதியின் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மகிழ்ந்து மேடைக்கு வர இருக்கிறார்கள். இப்பொழுது திரு கோபா ரவிக்குமார் அவர்கள் மலர் தூவி மகிழ்ந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து மகிழ்கிறார்கள். வாழ்க வளமுடன். திரு ரவிக்குமார் அவர்களும் திரு செந்தில்நாதன்ஜி அவர்களும் இப்பொழுது இங்கே மேடைக்கு உங்களது பலத்த கரவொலியோடு வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை பலத்த கரவொலியோடு மேடைக்கு வரவேற்கிறோம். தமிழை திருப்பூர் நகைச்சுவை அரங்கத்தின் செயலாளர் திரு பூபதிராஜன் அவர்கள்.
பிரபாடமிட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் எங்கு தாயே. தமிழுக்கும் தமிழருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை முதற்கண் தெரிவித்து மகிழ்கிறேன். உண்மையாகவே என்னுடைய உரையினை தொடங்குவதற்கு முன்பாக என் மனம் சார்ந்த ஒரு விருப்பத்தை இந்த அரங்கத்திலே பதிவு செய்துவிட்டு என் உரைக்குள் நுழையலாம் என்று ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு நான் இங்கு உரையாளராக வருகை தந்ததில் எனக்கு மகிழ்வில்லை. ஐயாவின் பொழிவை உங்களோடு அமர்ந்து கேட்கிற உணர்வாளராய்த்தான் நானும் இருக்கிறேன் என்று என்னுடைய அன்பான வேண்டுதலையும் இந்த சபையிலே முன்வைத்துவிட்டு, மகாகவி பாரதியார் பிறந்த தின விழா திருப்பூர் நகைச்சுவை முற்றமும் ஸ்ரீ விவேகானந்த சேவாலயமும் இணைந்து நடத்தக்கூடிய அற்புதமான இந்த தமிழ் வேள்வியில் தங்களை கரைத்துக் கொள்ள வருகை தந்திருக்கிற அத்தனை பெருமக்களின் திருவடிகளுக்கும் என் பணிந்த வணக்கங்களை சொல்லி, பொதுவாக ஒவ்வொரு மேடையும் தவச்சாலை, ஒவ்வொரு சொல்லும் ஆயுதம் என்று எங்களை போன்ற இளம் தலைமுறை பேச்சாளர்களுக்கெல்லாம் பால பாடமாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியனையா அவர்களுக்கும் எங்களுடைய பணிந்த வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, இந்த இனிய விழாவினை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற அத்தனை சான்றோர் பெருமக்கள், மரியாதைக்குரிய சென்னை சில்க்ஸ் ஐயா அவர்கள், அருள்நிதி பி கே ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும், அன்போடு வரவேற்புரையினை ஏற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய அருள்நிதி அண்ணன் ஆர் முரளி அவர்களுக்கும், மற்றும் ஸ்ரீ விவேகானந்த சேவாலயத்தினுடைய நிறுவனர் உயர் திரு கே செந்தில்நாதன்ஜி அவர்களுக்கும், மற்றும் இந்த இனிய நிகழ்விலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கக்கூடிய அருள்நிதி அண்ணன் பூபதிராஜன் உள்ளிட்ட அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும், மேலும் இந்த திருப்பூர் மண்ணிற்கு வருகை தருகிற போதெல்லாம் எனது வளர்ச்சியை தங்களது வளர்ச்சியாக பாவித்து என்னை வாழ்த்துகிற அத்தனை கரங்களுக்கும் மீண்டும் மீண்டும் என் பணிந்த வணக்கங்களையும் இதய வாழ்த்துக்களையும் சொல்லி, உண்மையாகவே மேடையிலே ஒரு குயில் வந்துவிட்டது. அதற்கு முன்பாக ஒரு கோட்டானின் குளறலாக சில நகைச்சுவைகளை நீங்கள் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் பொதுவாக நான் என்ன வேடிக்கையாக சொல்லவில்லை, இது உண்மையாகவே ஒரு இலக்கிய வேள்வி. ஒரு மகா கவிஞனை பற்றி பேசுவதற்கு, கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்கிற உரையாற்றுவதற்கு ஐயா அவர்களை அன்போடு அழைத்திருக்கிறீர்கள். உண்மையாகவே கவிஞனுக்கும் மகா கவிஞனுக்கும் எனக்கு தெரிந்த ஒரு மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தலைமுறைகளுக்காக கவிதைகளை படைக்கின்றவர்கள் கவிஞர்கள் என்று சொன்னால், தன் கவிதைகளால் ஒரு தலைமுறையையே படைக்கிறவன் தான் மகா கவிஞனாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட யுக கவிஞனுடைய பிறந்த நாள் விழாவிலே மிகச் சிறப்பாக உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். உண்மையாகவே எனக்கு மகாகவி என்று சொல்லுகிற போது எங்கள் சென்னிமலை பகுதியை சார்ந்த ஈரோடு தமிழன்பன் என்று அறியப்படுகிற ஐயா அவர்கள் தான் ஒரு கவிதை எழுதினார்கள். தன் மீசையிலே கூட தன் மீசையிலே கூட ஒரு வெள்ளையன் குடியேறிவிடக் கூடாது என்பதற்காக மீசை நரைப்பதற்கு முன்பாகவே மரித்து போனவன் தான் பாரதி என்று சொன்னார். அப்படிப்பட்ட உணர்ச்சி கவிஞனுக்கு எடுக்கக்கூடிய விழாவிலே சிறப்புரைக்கு முன்பாக ஒரு சிரிப்புரையும் தந்துவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்தியவன் தான் மகா கவிஞன் என்பதனாலோ என்னவோ தெரியவில்லை, சிறப்புரைக்கு முன்பாகவே ஒரு சிரிப்புரைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உண்மையா நம்முடைய மிகச்சிறந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்களிடத்திலே கேட்டார்கள், நகைச்சுவை என்றால் என்ன? அழகா ரெண்டே வரியில சொன்னார் தத்துவமா. கேட்டபோது சிரிப்பு வர வேண்டும், சிந்தித்து பார்த்தால் அழுகை வர வேண்டும் என்று. கேட்டவுடன் சிரிப்பு வர வேண்டும், சிந்தித்து பார்த்தால் அழுகை வர வேண்டும். ஒரு மேடையில பேசிக்கிட்டே இருந்தேன், நகைச்சுவையா சொல்ல சொல்ல சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறமா கடைசியா பார்த்து ஒரு வார்த்தை கேட்டேன். இந்த முதல்ல கொஞ்ச நேரம் சிரிக்கல, ஒரு இருபது நிமிடத்துக்கு அப்புறம் தான் சிரிச்சிங்களே, என்ன காரணம்னு. இல்லை, நீங்க முதல்ல சொன்னது அப்புறம் தான் சார் எங்களுக்கு புரிஞ்சது இருபது நிமிஷத்துக்கு அப்புறம். ஆனா அப்படிலாம் இல்லாம ஒரு நகைச்சுவை என்பது கேட்டவுடன் சிரிப்பு வர வேண்டும், சிந்தித்து பார்த்தால் அழுகை வர வேண்டும் என்று சொன்னார். இன்னும் சொல்ல போனா ஐயா அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு வாழ்க்கை பூட்டியே கிடக்கிறது, அது சிரிப்பு சத்தம் கேட்கும் போதெல்லாம் திறந்து கொள்கிறது. நாங்க இன்றைக்கு திருப்பூர் நகைச்சுவை முற்றம் சிரிப்பு சத்தத்தால் உங்கள் வாழ்க்கையை திறந்து வைப்பதற்கான ஒரு சாவியை உங்கள் கைகளில் கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல அவங்களுக்கு ஒரு நல்ல கைகொலி எழுப்பு. ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்னா ஐயா அவரை பத்தி சொல்லுகிற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா, நான் நிறைய சொன்னேன், அவங்க பேசாத மேடைகள் இல்லை அப்படின்னு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, மன நிறைவான ஒரு மேடையிலே பேசுகிற ஒரு வாய்ப்பு. ஏன் அப்படின்னா மகாகவி பாரதியினுடைய வாழ்க்கையிலே நகைச்சுவை அப்படிங்கிறத நான் படித்த செய்தியிலிருந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய மிருகக்காட்சி சாலையும், இன்னும் சொல்ல போனா பாத்தீங்க அப்படின்னா மிருகக்காட்சி சாலைக்கு மனைவியோடு அழைச்சிட்டு போய் பார்க்கிற வாய்ப்பு பாரதிக்கு கிடைத்தது. பாரதி எல்லா இடத்திலும் தைரியமாக பழகக்கூடிய, உண்மையா சொல்லணும்னா அழகா அந்த மிருகக்காட்சி சாலையில எல்லா விலங்குகளோடும் பரிபாசனை செய்கிறார் பாரதி. சிங்கத்துடைய கூண்டுக்குள்ளே கைவிட்டு சிங்கத்துக்கே ஆசீர்வாதம் பண்றார் நம்மால். இங்கே வா அப்படின்னா அது வருது, எங்கே ஒரு முழக்கம் செய் அப்படின்னா முழங்குது. செல்லம்மா வேண்டிக்கிட்டாங்க பக்கத்துல இருந்து, சிங்கத்துக்காவது கொஞ்சம் நல்ல புத்தியை கொடு. இந்த மனுஷனை திருத்த முடியல. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, சிங்கத்தையே ஆட்டி படைக்கிற ஆற்றல் இந்த மகாபுருஷனுக்கு இருக்கிறது என்பதை பின்னால் அவர் உணர்ந்தார் என்று சொன்னால் அருமைக்குரியவர்களே, வாழ்க்கையில எல்லா இடங்களிலும் ஐயா அவங்க சொன்ன மாதிரி அவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியிலும் கூட எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்று அவரால் பாட முடிந்தது என்று சொன்னார். இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, நிறைய பேருக்கு அந்த தேவையில்லாத மது பழக்கம். என்ன எங்க ஐயாவை பத்தி நான் நினைக்கும் போதெல்லாம் மது அற்ற தமிழகத்தை உருவாக்குவதுதான் மரணம் வரையும் எனது போராட்டம் என்பதை தன்னுடைய தலைமையேற்று நடத்தக்கூடிய ஐயா. எனக்கு சாதாரணமா ஒரு குழந்தை போய் அப்பாட்ட கேட்டுச்சுங்க. என்ன கேட்டுச்சு தெரியுங்களா? அப்பா, ஒருத்தர் குடிச்சிருக்காரா குடிக்கலையா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்பா சொன்னார், கண்ணே அங்க தெரியுது பாரு நாலு மரம், அங்க தெரியுது பாரு நாலு மரம், அது அவங்க கண்ணுக்கு எட்டு மரமா தெரியும். குடிச்சிருந்தா அவங்க கண்ணுக்கு எட்டு மரமா தெரியும். பையன் சொன்னா அங்க ரெண்டு மரம் தானே பாருங்க. நம்மாலே தெளிவில்லாம இருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அங்க ரெண்டு மரம் தான் இருக்குன்னா நீங்க தமிழாசிரியர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. உண்மையிலுமே சொல்லுகிறேன் அன்பிற்குரியவர்களே, தமிழாசிரியர்களுக்கு இன்றைக்கு கூடுதலாக பொறுப்பு இருக்கிறது. ஐயா அவங்க சொன்ன மாதிரி கணித ஆசிரியர்னா அவங்க கணித பாடத்தை நடத்தினால் போதும். மற்ற மொழிகளுக்கு இன்றைக்கு பிள்ளைகள் தருகிற முக்கியத்துவத்தை விட, மற்ற பாடங்களுக்கு பிள்ளைகள் தருகிற முக்கியத்துவத்தை விட தமிழ் பாடத்திற்கு தருகிற முக்கியத்துவம் இன்றைக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. இதை நான் வருத்தத்தோட பதிவு செய்கிறேன். ஆனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவியல் பாடங்கள் சொல்லிக் கொடுங்க, நல்லா படிக்க சொல்லுங்க. ஆனா சயின்ஸ் படிக்கிறாங்க, பிசிக்ஸ் படிக்கிறாங்க, மேத்ஸ் படிக்கிறாங்க, எல்லாம் படிக்கட்டும் அன்புக்குரியவர்களே. அவையெல்லாம் வாழ்க்கைக்கு உதவுகிற பாடங்கள். ஆனால் தமிழ்தான் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதவுகிற பாடம் என்று சொன்னால் அந்த பாடத்தை படிப்பதற்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.